Om Sairam. நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நல்ல குணத்திற்கு, உன்னுடைய நல்ல மனதிற்கு நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் இத்தனை கஷ்டங்கள் என்பது என்னையே வியக்க வைக்கக்கூடியதாக இருக்கின்றது. உன்னுடைய மனதை குளிர்விக்க, உன்னுடைய வாழ்க்கையை குதூகலமானதாக மாற்ற இன்றைய நாளில் உன்னை தேடி வந்து விட்டேன். இன்னும் சற்று நேரத்தில் நீ எனக்கு நன்றி சொல்லக்கூடிய தினமாக இன்றைய தினம் அமையும். உன்னுடைய கரத்தில் உனக்கு தேவையானவற்றை ஒப்படைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்காத அளவிற்கு சந்தோஷத்தை மிக பெரிய அளவில் நீ பெறும்படி உனக்கான வரங்களோடு வந்திருக்கின்றேன். இவ்வளவு செல்வங்களும் சௌபாகியமும் ஆரோக்கியமும் என எல்லா விஷயங்களையும் உன்னிடம் அள்ளி அள்ளி கொடுக்க உன்னுடைய சாயி நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். முன்பிருந்த ஜென்மத்திலும் நீ என்னை வணங்கிக் கொண்டுதான் இருந்தாய். ஆனால் இந்த பிறவியில் நீ பிறவி எடுத்த காரணம் முதலேயே ஒரு சில காரணங்களால் நீ என்னை நினைப்பதை மறந்தும் இருக்கலாம். இப்பொழுது உனக்கான சரியான காலம் பிறந்துள்ளதால் மீண்டும் என்னை நம்பி வணங்கி கொண்டு வருகின்றாய். நானும் உன்னைதான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். எப்பொழுதும் கைவிட மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றுவதற்காக உன்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். உனக்கான சந்தோஷத்தை, நிம்மதியை நிரந்தரமானதாக ஆக்கித்தர வேண்டும் என்று முடிவெடுத்து உன்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். எப்பொழுது எல்லாம் உன்னுடைய மனம் கவலைகளில் உட்பட்டு சோர்ந்து விடுகின்றதோ அப்பொழுது எல்லாம் உனக்கான அதிசயங்களை நடத்தி கொடுத்து உன் மனதை நான் குளிர்விக்கவும் செய்கின்றேன். என் அன்பு குழந்தையே, பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் கவலைகளையும் கடந்துதான் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் இன்பத்தையும் அனுபவிக்க முடியும். ஒவ்வொரு படியாக ஏறி சென்றால்தான் செல்ல வேண்டிய இலக்கை அடையவும் முடியும். கடினமாக இருந்தால் இந்த சாய்நாதனை நினைத்துக்கொள், கடினம் தெரியாமல் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையின் வழிகாட்டியாக நான் இருக்கின்றேன். எது சரி, எது தவறு, எது நல்லது, எது கெட்டது என்று உனக்கு புரிய வைத்து உன்னுடைய வாழ்க்கையை வழிநடத்தி சென்று கொண்டும் இருக்கின்றேன். புரியாத விஷயங்களை புரிய வைத்து கொண்டும், தெரியாத உண்மைகளை தெரிய வைத்து கொண்டும், ஆங்காங்கே உனக்கு பல உதவிகளை செய்தபடியும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் பயணம் செய்கின்றேன். இந்த வாழ்க்கை பயணம் உனக்கு மிகவும் வெற்றிகரமானதாக நிச்சயம் அமையும். எல்லா விஷயங்களையும் சரி செய்து கொடுக்க வந்திருக்கின்றேன். மற்றவர்களை குறை சொல்லி நாம் நல்லவர்களாக வாழ்ந்துவிட முடியாது. அப்படிப்பட்டவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைவது இல்லை. அதற்கு பதிலாக நல்ல மனதோடு என்னுடைய பிள்ளைகள் எல்லோரும் இருந்துவிட்டால் யாரும் உங்களை குறை சொல்லவும் மாட்டார்கள். அப்படி குற்றம் குறை இல்லாத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழும்படி நான் அமைத்து கொடுப்பேன்.
மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு பணம் இல்லை என்றாலும் கொடுக்க வேண்டும் என்ற குணம் இருந்தாலே போதும், எல்லா செல்வங்களும் உன்னிடம் வந்து தானாக சேரும். அப்பேற்பட்ட குணம் உன்னிடம் இருக்கின்றது. உன் வாழ்வில் இருக்கக்கூடிய வறுமை ஒழியக்கூடியது. உன்னுடைய வாழ்வில் வளங்களை சேர்க்க நான் ஓடி வந்திருக்கின்றேன். என்னை நம்பிய உன்னுடைய வாழ்க்கை நொடி பொழுதிலேயே மாறி அனைத்து சந்தோஷங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதியை பெற்றுவிட்டது. என் மீது நீ வைத்திருக்கும் பக்தி தான் அதற்கான தகுதியாக அமைந்திருக்கின்றது. நம்பிக்கையும் பக்தியும் பொறுமையும் சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையின் உண்மையான மகிழ்ச்சியை உனக்கு வெளிக்கொண்டு காட்டிவிடும். சந்தோஷமாக இனி உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்வாய். நல்லதே நடக்கும்.